ஸ்ரீ சக்திவேல் மயிலாடுமலை முருகன் கோயிலுக்கு வருகை தந்திருக்க பக்தர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். இங்கே சிறப்பான பூஜைகள் வந்து செவ்வாய் வெள்ளி முருகருக்கு அலங்காரம் நடக்கும். அவரை சிறப்பாக வந்து பார்க்க ஜனங்கள் கூட்டம் கூட்டமாக வராங்க. அதேமாரி முருகனை பார்க்கணும் விசேஷ நாட்கள் வந்து தைப்பூசம், ஆடி திருவிழா, கிருத்திகை, மார்கழி மாதம், பிரதோஷம், சஷ்டி, இந்த மாதிரி நாட்களும் மக்கள் பக்தர்கள் வந்து சிறப்பான தரிசனம் வழங்குறாங்க. அதேமாரி அது சிறப்பான அலங்காரம் நடக்குது. அடுத்தது நாளைக்கு வெள்ளிக்கிழமை, வருகிற வெள்ளிக்கிழமை முருகருக்கு சிறப்பான அலங்காரம் நடக்கும், சிறப்பான பூஜைகள் நடக்கும், பக்தர்கள் வருவார்கள். இந்த மட்டத்தேங்காய் பற்றி சொல்வதென்றால் ஒரு ரகசியம் என்றால், மட்டை தேங்காய்ன்றது ஒரு 48 நாள் ஒரு மண்டலம். அந்த வேண்டுதல் என்ன குறைகளை நம்ம நிவர்த்தி செய்யணும்னா, நம்ம வீட்டில் வந்து ஏதாவது பிரச்சனை, ஒரு குடும்ப பிரச்சனை, ஒரு கல்யாணம் ஆகாம இருக்குது, குழந்தை பிறக்காம இருக்குது, அதாவது வீட்டில் உள்ள பெரியவங்களுக்கு உடல்நிலை சரியாமல் இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி சொத்து பிரச்சனை, அந்த பிரச்சனை, எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு காண இந்த மட்டை தேங்காய் வந்து 48 நாள் ஒரு மண்டலம், 6 வாரம் சொல்றாங்க. இந்த 6 வாரத்துக்குள்ள அந்த ஏதாவது அவங்க குறையை நிறைவேறிச்சு நேரம் முருகனுக்கு வந்து தரிசனம் வாங்கிக்கலாம். அவர் வேண்டதுக்கு என்னவோ பாலபிஷேகம் இல்லை அன்னதானம் எதாவது செய்யலாம். அதே மாதிரி இந்த மட்டை தேங்காய் ரகசியங்கள் வந்து 6 வாரத்துக்குள்ள யார்கிட்டும் சொல்லக்கூடாது. அது மனசுக்குள்ளே ரகசியமா வச்சுக்கணும். சொந்த பந்தம் யாருக்கிட்டுமே சொல்லக்கூடாது. இந்த வேண்டுதல் அவங்க நிறைவேறிச்சுனாக்கா 6 வாரம் கூட அவர் 3 வாரத்தில் நிறைவேறிச்சுனா கூட இரவு நேரங்களில் கனவுல முருகர் வந்து காட்சியளிப்பார். அப்போ உன்னை நீ என்ன நினைக்கிற, உனக்கு கல்வி ப்ராப்ளமா, இதை மாரி கேட்கும் போது நம்ம மனசுக்குள்ள நினைச்சிட்டு அது நிறைவேறிச்சு நேரம் முருகர்கிட்ட வந்து ஆசீர்வாதம் வாங்கிக்கலாம். திருப்பி அந்த மட்டை தேங்காய் நீங்க கொண்டு போக முடியாது. அது காணிக்கா முருகருக்கு கொடுத்துறீங்க. அந்த திருப்பி அந்த 6 வாரம் முடிஞ்சிச்சுன்னா திருப்பி 6 மாசத்துக்கு எக்ஸ்டெண்ட் பண்றாங்க முருகருக்கு. 6 வாரம் எக்ஸ்டெண்ட் பண்ணும்போது என்ன ஆயிடு, அது 6 மாசம் கணக்கு. அந்த 6 மாசம் முடிஞ்சப்படி திருப்பி அந்த மட்டை தேங்காய் எடுத்து வெயில உடைச்சி காய வச்சு பொடி பொடியை நறுக்கி அதை செக்கு மாட்டில் கொண்டு எண்ணெய் எடுத்து தேங்காய் எண்ணெய் மறுபடியும் முருகனுக்கு விளக்குக்கும் அபிஷேகம் பண்றாங்க. சிறப்பு பூஜைகளுக்கெல்லாம் பண்றாங்க. எல்லா நாட்களும் பண்ண மாட்டாங்க. டெய்லி கோயில் திறந்திருக்கும். காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரைக்கும் வருஷத்துக்கு 365 நாள் இந்த கோயில் திறந்தே கிடக்கும். எல்லாமே முருகரை வந்து ரசிக்கிறாங்க. எல்லாமே இப்பெல்லாம் நீங்க ஃப்ரீயா பாத்துருக்கீங்க, முருகனை வந்து தரிசனம் கிடைக்குது. முக்கியமான நாட்கள் முருகர் பார்க்கறது ரொம்ப சிரமமா இருக்கும். இந்த கிருத்திகை நாட்டில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3000 பக்தர்கள் வருவார்கள். இந்த ஊரை சுற்றிய கடைகள்லாம் போடுவாங்க. அப்போ அவரை பார்க்கணுன்னாக்கா ரொம்ப சிரமமா இருக்கும். ஏன்னா அந்த நாட்டில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 ஐயர் உள்ள வருவாங்க, 2 ஐயர் உள்ள இருப்பாங்க, 2 ஐயர் வெளியில இருப்பாங்க, தட்டி கட்டுவாங்க, பந்தல் போடுவாங்க. அந்த மாதிரி சிறப்பான கூட்டங்கள் வந்து இங்கே சேரும். சுற்றி இங்கே கடைகள்லாம் வரும். அதே மாதிரி அன்னதானம் 9 மணிக்கு ஸ்டார்ட் பண்ணாங்க. காலையில் டிஃபன் போடுவாங்க, மதியம் சாப்பாடு, இரவு 9 மணிக்கு தொடர்ந்து அன்னதானம் நடந்துனே இருக்கும். அது முருகரோட தரிசனம், பக்தர்களை வர வைக்கிறாங்க. நீங்க கொடுக்குற இந்த காணிக்கை அதை தான் அன்னதானத்துக்கு கொண்டு போறாங்க. தட்டில் போட்டாலும் சரி, உண்டியில போட்டாலும் சரி, எல்லாமே அன்னதானத்துக்கு தான் போகுது. சில பேர் வந்து கேட்கறாங்க, சாமி இந்த தட்டில் போட்ட காசு நீங்க எடுத்துக்கூடாது, ஏன் நீங்க பூஜை பண்றீங்க? அது கிடையாது சாமி, நானா வந்து அவங்க சொல்லியிருக்காங்க, எது போட்டாலும் இங்க வந்து சிறப்பாக அன்னதானத்தை தான் போய் சரி. நாங்கள் அவங்களும் கோயிலுக்கு அறக்கட்டளையில் நிர்வாகம் பண்ண அவங்களும் அந்த காசு எடுக்க முடியும், யாரும் தொட முடியாது. எனக்கு என்ன தேவையோ சாமி, தங்குறது இடம் வேணுமா கொடுத்துட்றாங்க, சாப்பாடு வேணுமா கொடுத்துட்றாங்க, உனக்கு என்ன தேவை நான் வாங்கி கொடுத்துறேன் அப்படின்றாங்க. ஸோ அதனால சிறப்பாக எனக்கு எந்த ஒரு இடைஞ்சலும் இல்லை, நல்லா சிறப்பாக தான் போயிட்டு இருக்கு சக்திவேல் முருகன் ஆலயம் கோயிலில். இது வரைக்கும் எந்த இடையிலும் நல்ல பக்தர்கள் வராங்க, நல்ல ஆசீர்வாதத்தோடு இருக்கிறாங்க, எல்லாம் சிறப்பாக இருக்கிறாங்க.
இப்போ இந்த முருகரை பற்றி சொன்னோம்னா இன்னும் சொல்லிட்டே இருக்கலாம். இவரோட பயோகிராஃபினாக்கா இது சில பேர் சொல்லுவாங்க, கிட்டத்தட்ட 50 வருஷமா இந்த கோயில் இருக்குது. 1970ல வந்து கிருபானந்த வரை துவக்கி வச்சு அதுக்கப்புறம் மிளகாட்சி இருந்திருக்காரு, அவங்க மனைவி துணையா இருந்திருக்காங்க, எல்லாமே காலமாயிட்டாங்க. அதனால வந்து இப்போ அதுவும் அவங்க நிர்வாகி தான் வச்சு நடத்துறாங்க. நடத்தினால்தான் எல்லாமே சிறப்பாக தான் போயிட்டு இருக்கு. யாருக்கும் எந்த இடம் இல்லாம பக்தர்கள் வந்துட்டு தான் இருக்கிறாங்க. எல்லாமே நல்லபடியாக நடந்திருக்கு. வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். ஓம் சக்திவேல் முருகா அரோகரா, ஞானவேல் முருகா, மயிலாடு முருகனே அரோகரா ரோகரா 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 ரோகரா.
ரொம்ப சிறப்பா சொன்னீங்க சாமி.
ஒரு சாமி.
நன்றி சாமி.
நன்றி. முக்கியம்.